வணக்கம், என் பேர் சுகுணா தேவி. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னோடய கணவர் தான். ஸோ அவருக்கு நான் எப்பயுமே ஒரு thanks நான் சொல்லிப்பேன். எனக்கு வந்து ஜோதிடம் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து சின்னதுலேருந்தே இருக்குது. நான் ஆக்சுவலாக பிஎஸ்சி மேக்ஸ் தான் படித்தேன். எம்எஸ்சி மேக்ஸ் பிஎட் கம்ப்ளீட் பண்ணி டீச்சிங் ப்ரொஃபஷனில் தான் நான் இருந்தேன். பட் டியூ டு சம் என்னோட பர்சனல் ரீசன்ஸ்னால, ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்னால அதை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ப்ளஸ் எனக்கு ஆஃப்டர் கொரோனா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹெல்த்துமே வந்து நான் எதிர்பார்க்குற அளவு வந்து இல்லை. கொஞ்சம் பல ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எனக்கு வந்தது. ஸோ எனக்கு மார்னிங் டில் ஈவினிங் என்னால் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஃபுல் டைம் ஒரு ஒர்க்கராக என்னால் இருக்க முடியல. ஸோ அதனால தான் நான் ஆன்லைன் டீச்சிங் அந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ணேன். அப்புறம் வந்து ஆன்லைனில் வந்து நான் யூடியூப் சேனலும் ஆரம்பித்தேன். அதுவும் நான் எதிர்பார்த்த அளவு பெருசாக இல்லை. எனக்கு இந்த அஸ்ட்ராலஜி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குங்காட்டி நீ அஸ்ட்ராலஜி படி அப்படின்னு சொல்லி என்னை ஃபஸ்ட்டு சொன்னது என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ அதுக்கப்புறம் நான் இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜிக்குள்ளே pothuvudaimoorrthy ஐயாவோட அந்த கண்டுபிடிப்பை வந்து அந்த புதையலை வந்து அந்த புதையலை பெறுற ஒரு ஆளாக நானும் வந்து மாறுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலாக இது எல்லாமே நான் கும்பிட்ற கடவுளான என்னோடய முருகப்பெருமான், என்னோடய குலதெய்வமான மூலகரசி அம்மன், இவங்க எல்லாத்தோட துணையில தான் எனக்கு இது நடந்தது. ஆக்சுவலாக அவங்களோட ஹெல்ப் இல்லாமல் அதை நான் எனக்கு கிடச்சிருக்குமாங்கிறதும் அதுவும் ஒரு கேள்வி தான். என்னோடய பிறந்த நாள் அப்போ திருச்செங்கோட்டு வேலவர், செங்கோட்டு வேலவர் முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்து அடுத்த ஒரு ரெண்டாவது நாள் இந்த பேசிக் கிளாஸுக்கு நான் வந்து என்ரோல் பண்ணேன். அந்த டைம் என்னோடய ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தான். ஆக்சுவலாக அதுக்கப்புறமேலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸை நான் நல்லபடியாக நான் படிச்சுட்டு தான் நான் அந்த கிளாஸ்க்குள்ளேயே நான் போனேன். நான் ரொம்ப ரொம்ப புதுசு அஸ்ட்ராலஜிக்கு. என்ன தான் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் ஒன்றும் தெரியாது. இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவ்வளோதான், பெருசாக வேறு எதுவும் தெரியாது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கரெக்டாக நோட்ஸ் எடுத்தாலே போதும். ஆக்சுவலாக அதுதான் என்னோடய கோச்சான என்னோடய நீரஜா மேம், அவங்க எப்பயுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க சொன்னதே கிளாஸ் ஒழுங்காக கவனிங்க, நோட்ஸ் எடுங்க, அது பண்ணிங்கனாலே நீங்கள் போதும். திருப்பி ஒரு டைம் எழுதி பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலான்னு அந்த மேம் சொன்னதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். பேசிக் கிளாஸ் நல்லபடியாக முடிஞ்சது. அட்வான்ஸ் கிளாஸ் நான் ஜாயின் பண்ணி இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்போ சாரோட டைரெக்டாக அவர் வந்து எடுக்கிறது வந்து எங்கள் நாங்கள் எல்லாமே ரொம்ப பிளெஸ்ட். ஏன் நான் பிளெஸ்டுனா, உன்னை இன்வென்ட் பண்ணவரே அவர் மூலியமாகவே நம்ம கற்றுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது வந்து நாங்களாம் லக்கி தானே. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. என்ன நம்ம வந்து எதிர்பார்க்குற அளவு நம்ம வந்து டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்து ஆன்சர் தான் நினைப்பேன், ரொம்ப தான் நினைப்பேன். நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணணும், இதுக்கு நம்ம பண்ணணும், நம்ம இதை வந்து சொல்லணும் அப்படின்னு. அந்த அளவு ஃபாஸ்ட் எனக்கு வந்து கொஞ்சம் இல்லை. ஃபாஸ்ட்டாக கிராஸ்ப் வந்து எனக்கு பண்ண முடியல. பட் கான்செப்ட் லெவல் நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். பட் ஸ்பான்டானிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் நான் அதை படிக்க படிக்க, நாம் அதை படிக்க படிக்க, நிறைய ஜாதகங்கள் பார்க்க பார்க்க கண்டிப்பாக அதோட புரிதல் எனக்கு வந்துருங்கிற கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா குரு அருள் இருக்குது. குருவோட அருள் இருந்தால் நம்ம எதை வேணால் ஜெயிக்கலாம். நம்ம நல்லபடியாக படித்து நல்லபடியாக ஒரு வாழ்க்கையில் நம்ம முன்னேறத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மாதா பிதா குரு தெய்வம். ஸோ மாதா பிதாவோட அருள் நமக்கு எப்பயுமே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்க மூலியமாக தான் நம்ம வந்தோம். அவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு எப்பயுமே ஆசைப்படுறவங்க. அடுத்தது நல்ல ஒரு குரு, அவரும் அப்படிதான். நீங்கள் நல்லா சொல்லணும், நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை கரெக்டாக நீங்கள் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு கிளாஸில் அடிக்கடி சொல்லுவார். நீங்கள் சொல்லு, நீ வா என்ன தோணுதோ சொல்லு, கண்டிப்பாக நான் சொல்லுவேன், நல்லபடியாக உங்கள் பேரை நான் காப்பாற்றுவேன். இப்போ என்னோடய ஜாதக கட்டங்கள் வந்து நம்மளை நம்மளே அனலைஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர் வச்சு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட், ஃப்யூச்சர், பாஸ்ட் எல்லாமே அனலைஸ் பண்ணிடலாம். ப்ரெசண்ட்டில் வந்து நம்ம எப்படி இருக்கிறோம், ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்க போகிறோம், பாஸ்ட் லைஃப் நமக்கு எப்படி இருந்தது, எல்லாமே டைம் மிஷின் மாதிரி நமக்கு அந்த சாஃப்ட்வேர் சொல்லிடும். நம்ம டைம் கரெக்ஷன் மட்டும் சில பேர்த்துக்கு இருக்கும். அதை நம்ம பண்ணிட்டோன்னா நம்ம லைஃப் லைனை வந்து நம்ம கரெக்டாக டெஸ்டினேஷனுக்கு இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்னு நம்ம வந்து ப்ரீ செட் பண்ணிடலாம். இப்போ எனக்கு நான் டைம் கரெக்ஷன்லாம் பண்ணி தான் நான் வந்து என்னோடய ஹாரோஸ்கோப்பே நான் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ என்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ என்னோடய சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ எனக்கு இழுபறியாக தான் இருக்கும், நான் என்ன செஞ்சாலும் நான் வந்து நான் எதிர்பார்த்த அளவு இருக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் நான் வந்து நடந்துக்கணும். ஆனால் நெக்ஸ்ட் லக்னம் சேஞ்ச் ஆகும்போது இப்படியே இருக்காது, அது மாறிடும். ஸோ இந்த டைம் நமக்கு இழுபறியாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டோன்னா, நாலேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் மெயின், நம்ம பண்ணோன்னா அடுத்த லக்னம் வரும்போது அது நமக்கு ஒரு ஃப்ரூட் கொடுக்கும். இதுதான் நம்ம அதை கற்றுக்க வேண்டியது. டைம் நமக்கு தற்சமயம் நம்ம எதிர்பார்க்க அளவு இல்லாட்டியும் அந்த டைமை நீங்கள் எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணி அதை நாம் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி நமக்கு நல்ல டைம் வரும்போது இந்த இத்தனை நாள் நம்ம கற்று வச்சதுக்கான பலன் அதில் கிடைக்கும். அது வந்து நம்ம இந்த ALP astrology கற்று கற்றது கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. ப்ளஸ் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் விரயத்தில் இருக்கும். பட் எல்லாமே விரயத்தில் இருந்தாலும் விரயத்தோட இன்னொரு வேர்ட் இருக்குது, அது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இப்போ எல்லாமே நான் பண்ணுறது என்னோடய ஃப்யூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட், இன்க்ளூடிங் இந்த ஏஎல்பி படிக்கிறது எல்லாமே. இதுக்கான ஃப்ரூட் வந்து எனக்கு கண்டிப்பாக வரப்போகிற லக்னமும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து நம்ம டவுன் ஆக போகிற நிலமையில வந்து நம்ம டவுன் ஆகி உட்காராமல் அந்த டைமை நம்ம எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்னா எல்லோரும் ஏஎல்பி படி படிக்கணுங்க. இது எல்லாத்துக்கும் பார்க்குறோம், எல்லாத்துக்கும் பலன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. உங்கள் லைஃப்பை நீங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்கள் லைஃப்பை நீங்கள் எப்படி பெட்டராக வாழலாம், உங்கள் லைஃப்பை உன் உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிறத வந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி படித்தவங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ப்ளஸ் நீங்கள் உங்களுக்கு மட்டும் நீங்கள் க நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க மாட்டீங்க, உங்கள் சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு வழிகாட்டு நம்ம தெரி நம்ம சொல்லலாம், இப்படி நீங்கள் இருக்காதீங்க.